ஜெயங்கொண்டம் அருகே சாத்தம்பாடி கிராமத்தில் பர்மிட் இல்லாமல் ஓடும் செம்மண் லாரிகளால் அதிக விபத்து ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாத்தம்பாடி அரசு பள்ளி அருகில் செம்மண் ஏற்றி சென்ற லாரி மோதி ஆட்டுக்குட்டி ஒன்று பரிதாபமாக உடல் நசுங்கி பலியானது. இதில் அதிருப்தியடைந்த அப்பகுதி மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் திரண்டு லாரிகளை மறித்து மறியல் போராட்டம் நடத்தினர். அப்போது சாத்தம்பாடி பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட செம்மண் லாரிகள் பர்மிட் இல்லாமல் செல்வதாகவும், நாள்தோறும் உயிர் இழப்புகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டி கோஷங்கள் எழுப்பினர். சுமார் இரண்டு மணி நேரங்களுக்கு மேலாக போராட்டம் நீடித்ததால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அடிச்சுட்டாங்க. நாளைக்கு ஸ்கூல்லையும் புள்ளைகளை அடிச்சு இப்படிதான் போவாங்களாட்டுக்கு. வாசப்படிக்கு முன்னால போறாங்க.
வாசப்படிக்கு முன்னால போறாங்க, நிப்பாட்டவும் மாட்டேங்கிறாங்க.
நாளைக்கு ஸ்கூலு பிள்ளைங்களை அடிச்சாலும் இப்படிதான் ஓட்டுவாங்களாட்டுக்கு.
ஒருத்தன் பின்னால ஒருத்தன் போறாங்க. அடிச்சு போட்டு நின்னுங்க. இப்போ நீ தகுந்தாலே சொல்லவும் மாட்டேங்கிறாங்க, நிக்காத போறாங்க.
இந்த ஆட்டுக்குட்டியை அடிச்சதுக்கு நின்று பதில் சொல்லியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, நிக்காத போயிட்டாங்க அவங்க பாட்டுக்கு. அப்ப நாளைக்கு பிள்ளைகளை அடிச்சாலும் இப்படிதான் போவாங்க.
இப்படிதான் பண்ணுவாங்க.
ஆடி அடிச்சா அதே பண்ணுவாங்க. ஆடி அடிச்சா தட்டிட்டு போ.
டிரைவர் எல்லாமே ட்ரிங்க் அண்ட் டிரைவாக வராங்க. அடுத்து செல்ஃபோனை பேசிக்கிட்டே வராங்க. அடுத்தபடியாக வந்து வண்டி ஒரு லா லாரி வந்து ஒரு ஆட்டை அடித்து போட்டு நிற்க பிரச்சனை இல்லை.
இந்த ஆட்டுக்குட்டியை அடிச்சா போல புள்ளைகளை அடிச்சு போட்டாலும் ஓடுவாங்களாட்டுக்கு.
ஆ, குண்டு அடிச்சா என்ன பண்ணுவாங்க?
ஸ்கூலுக்கு முன்னால் நடந்திருக்கு.
பதில் கூட சொல்ல சார். கு- நான் நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க உ- வராங்க. இந்த மாதிரி இங்க தகுந்தாயே வர்றாங்க.
குவாரியில் வந்து வந்து இப்போ நம்ம சாத்தான்குடி ஊராட்சி உட்பட்ட இடத்துலையும் கீழநத்தம் பஞ்சாயத்து உட்பட்ட இடத்துலையும் வந்து குவாரி போட்டுருக்காங்க, கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது எப்படி எது கொடுத்தாங்க, ஊராட்சி அனுமதியெல்லாம் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இருந்தால்.
அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் சாத்தாம்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இங்கே குவாரி ஓப்பன் பண்ணி மூணு நாலு குவாரி ஓடிட்டுருக்கு. இந்த குவாரியில் வந்து வண்டி ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் வண்டி ஓடிட்டுருக்கு. இந்த லைனில் ஒரு வண்டியுமே ஸ்லோவாக போகிறதில்ல. எல்லா வண்டி டிரைவர்களும் ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு தான் ஓட்டி வண்டி ஓட்டிகிட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன நடந்ததுன்னா, ஸ்கூலுக்கு எதிர்த்த மாதிரி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஸ்கூல் பிள்ளைங்க விட்டு வெளியே வர நேரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து போட்டு போயிட்டாங்க. யாருன்னு கேட்கறதுக்கு நாங்கள் இந்த டிரைவர் இல்லை அந்த டிரைவர் இல்லைன்னா யாருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அடிபட்டு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் சாலை மறியலும் பண்ணி பார்த்துட்டோம். யாருமே இன்னும் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
பேச்சுவார்த்தைக்கு இல்லை.
இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுனாக்கா, ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இதே எங்கள் ஊர் ஆளை ஸ்டீப் வந்தால இதேமாதிரி லாரிக்காரங்க அடித்து போட்டு போயிட்டாங்க. ஆள் ஃபாட் அவுட் ஆகிட்டாரு. அடுத்து ஸ்டீப் அருமையில் ஒரு ஆக்சிடென்ட் இதேமாதிரி பண்ணியிருக்காங்க. இதற்கு என்ன முடிவுன்னா, எங்களுக்கு நாங்கள் வண்டி இந்த லைனில் ஓடக்கூடாது. குவாரி எல்லாத்தையும் இழுத்து மூணு இப்படி குவாரி வச்சு நடத்துகிறாங்கன்னா அந்த பக்கமாக வண்டி ஓட்டிக்கணும். எங்கள் லைனில் சாத்தாம்படி ஊராட்சியில் வண்டி ஓடிட்டு இருக்கக்கூடாது.
அடுத்த கட்டம் எடுக்கலைன்னா, நடவடிக்கை எடுக்கலைன்னா.
அடுத்த கட்டம் வண்டி பர்மிட் இல்லாத ஓடிட்டு இருக்கு. நடவடிக்கை எடுக்கலாம். நாங்கள் இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் இதே போராட்டம் தொடர்ந்து நடப்ப நடத்திட்டு இருப்போம். பேர் கொளஞ்சிநாதன்.
என் வீட்டு புள்ளி எங்க?